அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவன் மீது உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் அன்பும் அருளும் அண்ணலம் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் பரிசுத்த குடும்பத்தினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், அக்தாபுகள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருமணத்தை இந்த உலகம் தோன்றிய காலம் முதல் கொண்டு மனிதனை படைத்த நாளிலிருந்து அல்லாஹ் ஒரு பந்தமாக இதை ஏற்படுத்தி இருக்கிறான். எல்லா சமயத்தார்களாலும் செயல்படுத்தப்படுகின்ற ஒரு பந்தம் திருமணம் தான். திருமணம் என்பது ரெண்டு மனமும் இணைந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே உருவாகின்ற ஒரு அற்புதமான இணைப்பு என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லித்தரும். திருமணம் முடிக்கும் போதுதான் ஒரு மனிதன் வழிகேட்டிலிருந்து தப்பிக்கிறான், பாதுகாக்கும் கேடயமாக திருமணம் இருக்கிறது. மனுஷனுடைய வாழ்க்கையில் இன்பம் பெறுவதற்கும் தவறு செய்யாம அவங்க இருக்கிறதுக்கும் வாரிசுகளை இந்த உலகத்தில் உருவாக்குவதற்கும் அல்லாஹ் அமைத்து தந்த ஒரு பாதை தான் இந்த திருமணம் என்பது. ஒரு மனிதனுக்கு அன்பையும் பாசத்தையும் அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆற்றல்ங்கிறது திருமணத்தின் மூலியமாக ஏற்படுகின்ற அந்த பந்தத்திற்கு இருக்கிறது. தமிழ்ல எல்லாம் சொல்லுவாங்கல்ல, திருமணம் என்பது 1000 காலத்து பயிர் அப்படிம்பாங்க, அது சொர்க்கத்திலே நிச்சயிக்கப்படுகிறது அப்படின்னு தமிழில் பழமொழி சொல்லுவாங்க. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? திருமணம் இந்த உலகத்தில் மட்டுமல்ல, நாளை மறுமை வரைக்கும் சுவர்க்கத்தில் நீங்கள் நுழைகின்ற போதும் அந்த சுவர்க்க வாழ்க்கையிலேயும் உங்களோடு இணைந்து வருகின்ற பந்தம் என்று இஸ்லாம் சொல்லும். திருக்குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவான், துஹுலுல் ஜன்னா அன்தும் வ அஸ்வாஜுக்கும் துஹ்பரூன். நீங்கள்லாம் உங்கள் மனைவிகளோடு உங்கள் துணைவிகளோடு சொர்க்கத்துக்கெல்லாம் நுழைஞ்சிருக்குங்க, அங்கே நீங்கள் எப்பவுமே மகிழ்வாக இருப்பீர்கள், மகிழ்விக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவார்.
இந்த உலகத்தில் ஏற்படுகின்ற அந்த பந்தம் என்பது நம்முடைய மறைவுக்கு பின்னால் அது முடிந்து போகுவது அல்ல. மறுமையுடைய வாழ்க்கை வரைக்கும் நம்மோடு இணைந்து பயணிக்கின்ற ஒரு அற்புதமான உறவு என்பது அது சுவனத்திலேயும் தொடருகின்ற உறவு அப்படிங்கிறது தான் கணவன் மனைவி என்று இணைகின்ற அந்த திருமண பந்தத்தின் மூலியமாக ஏற்படுகின்ற உறவு. ஒரு நாள் ஃபாத்திமா அம்மாவும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. நாளை மறுமையில் அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனையும் அழைக்கின்ற போது அவருடைய தந்தையினுடைய பெயரை சொல்லி அல்லாஹ் கூப்பிடுவான். அப்போ என்ன கூப்பிடும்போது ஃபாத்திமா அம்மா சொல்கிறாங்க, என்ன கூப்பிடும்போது முஹம்மதுடைய மகளே ஃபாத்திமாவை நீங்கள் வாங்கன்னு அல்லாஹ் கூப்பிடுவான். உங்களை கூப்பிடும்போது அபூபக்கரினுடைய மகளே வாங்க ஆயிஷா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கூப்பிடுவான். அப்போ என்னை ரசூலுல்லாவோட பேரை சொல்லி கூப்பிடும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபாத்திமா அம்மா சொல்கிறாங்க. ஆயிஷா அம்மா அதை கேட்டுட்டு, நீங்கள் சொல்கிறது சரிதான், உதுஊஹும் லி ஆபாயிஹிம், உங்களுடைய பெற்றோர்களுடைய பெயரை கொண்டு உங்களை அழைக்கப்படும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான், சரிதான். ஆனால் நீங்களெல்லாம் சுவர்க்கத்தில் நுழைகின்ற போது உங்கள் ஜோடிகளோடு நீங்கள் நுழையுங்கள்னு அல்லாஹ் சொல்லுவான். அப்ப நான் ரசூலுல்லாவுடைய கையை பிடிச்சிட்டு சொர்க்கத்துக்குள்ள போவேன், நீ அலியுடைய கையை பிடிச்சிட்டு சொர்க்கத்துக்குள்ள போவ அப்படின்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள். அப்போ ஒரு மன வாழ்க்கை என்பது இந்த உலகத்தோடு முடிந்து போகுவதல்ல, அது சொர்க்கத்திலேயும் நீடித்து நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு உறவு என்பதால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அது ஒரு மகத்தான உறவுங்கிறனால தான் அத்தாட்சிங்கிறான். கல்யாணங்கிறது வெறுமனே உங்களுக்குள்ள ஏற்படுகின்ற பிணைப்பு மட்டுமல்ல, அது என்னுடைய எவிடன்ஸ், அத்தாட்சி அது அப்படின்னு நல்லா சொல்றான். குரான்ல பல இடங்கள்ல சொல்லுவான், என்னுடைய அத்தாட்சிகள் எதெல்லாம், என்னுடைய அத்தாட்சி எதெல்லாம் பார்த்து நீங்கள் சிந்தித்து பாருங்கள், நன்றி செலுத்துங்கள், என்னை வணங்குங்கள் அப்படின்னு பல இடங்களில் இது எல்லாம் என்னுடைய அத்தாட்சி என்று சொல்லுகின்ற ரப்புல் ஆலமீன் திருமணத்தையும் உங்களுக்கு ஜோடிகளை ஏற்படுத்தி கொடுத்ததையும் அது என்னுடைய அத்தாட்சி, என்னுடைய சான்றுகள்ல ஒண்ணு அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். வமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் நின்றும் உள்ளதுதான் உங்களுக்காக உங்கள் இனத்திலிருந்தே உங்களுக்கு ஒரு ஜோடியை துணையை தேர்ந்தெடுத்து அல்லாஹ் கொடுத்தது, அல்லாஹ் படைத்தது. இதை இறைவனுடைய அத்தாட்சி. இது எதுக்கு அப்படின்னு சொன்னா, வஜஅல பைனக்கும் மவத்தத்தம் வ ரஹ்மா, உங்களுக்கு மத்தியில அன்பையும் கருணையும் பாசத்தையும் பண்பையும் காதலையும் ஏற்படுத்துவதற்காக இறைவன் இதை படைத்தான், இப்படி உருவாக்கினான், இப்படி ஒரு பந்தத்தை உங்களுக்கு தந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா திருமணம் என்னுடைய அத்தாட்சிகள்ல ஒன்று, அதன் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னு சொன்னா சகீனா என்னுகின்ற நிம்மதி. வாழ்க்கையில நிம்மதியை தேடித்தானே எல்லா காலங்களிலும் அலைந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் அங்க எங்க உங்களுக்கு நிம்மதி இருக்குதுன்னு சொன்னா திருமண வாழ்விலே நிம்மதி இருக்குதுங்கிறான். ரெண்டாவது அன்பும் பாசமும் அப்படிங்கிறத மவத்தா அப்படிங்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துறான். உங்களுக்கு மத்தியிலே இந்த காதலும் பிரியமும் வரக்கூடிய இடம் எது அப்படின்னு சொன்னா உங்களுடைய மனைவி, அந்த திருமணத்தின் மூலியமாக ஏற்படுகின்ற அந்த உறவால். ரஹ்மத் அப்படிங்கிற அல்லாஹ் கல்யாண வாழ்க்கைய, அது பாசம் மிக்க வாழ்க்கை, கருணை மிக்க வாழ்க்கை, கிருபையுள்ள வாழ்க்கை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இந்த மூன்றையும் இந்த வசனத்துல அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். ஆனா இன்னைக்கு கணவன் மனைவிக்கு மத்தியில இருக்கக்கூடிய அந்த பந்தம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தா கேள்விக்குறியாதான் இருக்கு. அல்லாஹ் உங்களுக்கு அதுல மவத்தத்து பாசம் இருக்கிறது, காதல் இருக்கிறது, அன்பு இருக்கிறது, கிருபை இருக்கிறது, ரஹ்மத் இருக்கிறது என்றெல்லாம் அடுக்குகின்றான் அல்லாஹ். ஆனா இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இவைகளெல்லாம் ஏற்பட்டு இருக்கிறதா அப்படின்னு சொன்னா கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அது சமீப காலங்கள்ல குடும்ப அமைப்பே சிதைந்து போகின்ற அளவிற்கு நிறைய நிகழ்வுகள் நடைபெறுவதை நம்ம பார்க்கிறோம். திருமண வாழ்க்கையில இணைகின்ற அந்த தம்பதியருக்கு மத்தியில, குடும்ப வாழ்க்கைக்கு மத்தியில பல பிரச்சனை. சொத்து பிரச்சனை ஒரு பக்கம், மாமனார் மாமியார் பிரச்சனை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பெற்றோர்களை பராமரிக்கவில்லை அப்படிங்கிற பிரச்சனை, சகோதர சகோதரிகளோடு இவர்கள் இணக்கமாக இருக்கிற அப்படிங்கிற பிரச்சனை, என்ன என் பொண்டாட்டி புரிஞ்சிக்கல, என்னுடைய என்ன என் கணவன் புரிந்து கொள்ளவில்லை, அவர் இது பண்ண மாட்டேங்கிறாரு, எனக்கு ஏற்ற மாதிரி நடக்க மாட்டேங்கிறாரு, அந்த பிள்ளை எனக்கு ஏற்ற மாதிரி நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பல்வேறான பிரச்சனைகள் நிறைய வருது. ஜமாத்தில் வருது, ஊர் பஞ்சாயத்துக்கு வருது, கட்ட பஞ்சாயத்து நடக்குது, இயக்கங்களுக்கு ஒரு ஜமாத்துகள் ஆபீஸுக்கு போகுது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகுது, நீதிமன்றங்களுக்கு போய் நின்றிருக்கிறது. இது சொல்ல போனால் கிட்டத்தட்ட இந்த 15-20 ஆண்டு காலத்தில் அதிகரித்திருக்கிறது என்று சொல்லலாம். ஒரு நேரத்தில் எல்லாம் தலாக் அப்படிங்கிற வார்த்தையை கூட சொல்ல மாட்டாங்க.
நம்ம ஊர்களில் முஸ்லீம்கள் நிறைந்து வாழுகின்ற சமூகத்தில் அவன் வந்து அந்த வார்த்தையை சொல்லி அவன் பொண்டாட்டியை விட்டுட்டானான்னு தான் சொல்லுவாங்களா தவிர, தலாக் என்ற வார்த்தையை சொல்லுவதற்கு கூட பயந்த இடத்தில் இன்றைக்கு ஆணும் பெண்ணும் வந்து நிற்கிற இடம் எதுன்னா, எனக்கு என் பொண்டாட்டி பிடிக்கல, நான் அவளை தலாக் விடணும். எங்கிட்டயே நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க, அதுக்கு என்ன நான் செய்யணும்? பொண்டாட்டி ஒரு பக்கம், அவர் அப்படி பண்றார் இப்படி பண்றார், அவரோடு என்னால வாழ முடியாது அப்படின்னு சொல்லி அவரை விட்டு என்னை பிரித்து விடுங்கள் அப்படின்னு ஜமாத்துக்கு லெட்டர் கொடுக்கிறது, நீதிமன்றங்களுக்கு போகின்றதெல்லாம் மிக சர்வ சாதாரணமாக இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, பல்வேறு காரணங்களில் ஒன்று பிள்ளையை வளர்க்கக்கூடிய பெற்றோர்கள். மிக முக்கிய காரணம் அதுதான். திருமணத்திற்கு முன்னாலும் சரி, திருமணத்திற்கு பின்னாலும் சரி. ஏன் புள்ளதான நம்ம சொல்ற வார்த்தை இதுதான், ஏன் புள்ள இந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டான், ஏன் மக அப்படியெல்லாம் போக மாட்டாள் என்று இருந்த உச்சத்தில் இருந்த குடும்பங்களை எல்லாம் இன்றைக்கு ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் காதல் என்ற வலையில அதுவும் மாற்று மதத்தாரோடு சேர்ந்து ஓடி போகின்ற நிகழ்வுகள் எல்லாம் இன்றைக்கு நாளுக்கு நாள் அதிகரித்து குடும்ப வாழ்க்கையில இணைத்து வைக்கின்ற பிள்ளைகள் ஒரு 2 மாசம் 3 மாசத்திலே வந்து தலாக்குன்னு வந்து நிற்கிறது. பெற்றோர்களுடைய எவ்வளவு வேதனை ஏற்படுத்தி இருக்கின்ற செயலாக இருந்தாலும் இதற்கு மிக முக்கியமாக காரணமாக இருப்பவர்கள் பெற்றோர்கள் தான். ஏன்னா அந்த பிள்ளைகளுக்கு எதை சொல்லித்தர வேண்டும் என்பதை நாம் மறந்துவிட்டோம். எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறோம்ல. குழந்தை பிறந்ததிலிருந்து எப்படி ட்ரெஸ்ஸு போடணும், என் பிள்ளைய எங்கே படிக்க வைக்கணும், எந்த ஸ்கூல்ல இந்த பிள்ளை படிச்சதுன்னா எல்கேஜிலிருந்து ஆரம்பிச்சிடுறோம்ல, அந்த பிள்ளையுடைய வாழ்க்கை படிப்பு நல்லா இருக்கும் அப்படின்னு அதுக்கு எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு ஒருத்தர் அல்ல பல பேர்கிட்ட விசாரிக்கிறோம். ஒரு சாதாரண ஒரு எல்கேஜியில கொண்டு போய் நம்ம பிள்ளைய சேர்க்கறதுக்கு பல பேர்கிட்ட விசாரிச்சு நல்ல ஸ்கூலா, நல்ல சொல்லி தராங்களா, பிள்ளைய நல்லா பார்த்துக்கிறாங்களா என்றெல்லாம் விசாரித்து விசாரித்து சேர்க்கின்ற நாம் நம்ம பிள்ளைகளுக்கு மார்க்கத்தினுடைய விஷயத்துல கோட்டை விட்டுட்டோம். சொல்லித்தர வேண்டிய விஷயங்களை நாம் அடிப்படையை மறந்து விட்டோம். அது மறந்ததினுடைய விளைவு தான் பிள்ளைங்க வந்து இன்னைக்கு உள்ள நவ நாகரீக உலகம் இது. நிறைய வீடியோக்கள் பார்க்குறாங்க, செல்போன் எல்லா பிள்ளைங்க கையிலையும் இருக்குது. அதில் வரக்கூடிய ரீல்ஸு யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் நீ என்னென்ன கர்மம் பலாயெல்லாம் இருக்குதோ அத்தனை வீடியோக்கள்லையும் பார்த்துட்டு அந்த பிள்ளை நினைக்குது, நம்ம கல்யாணம் முடித்தா இப்படித்தான் நம்மளும் சந்தோஷமாக இருப்போம், அந்த உலக வாழ்க்கையினுடைய அந்த மோகங்களை பார்த்து முடிவு பண்ணுகிறார்கள், இதுதான் வாழ்க்கை அப்படின்னு. ஆனா இங்க வருகின்ற போது இஸ்லாம் ஒரு வழிமுறையை நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. அந்த வழிமுறையை அந்த பிள்ளைகள் கடைபிடிக்காத போதுதான் இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் நாம் காரணமாக அமைகின்றது. அதனாலதான் மார்க்கம் சொல்லுது, ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ மாப்பிள்ளைய பொண்ணோ தேடுறதா இருந்தா முதல்ல நீங்க கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் அப்படிங்கிறது எதுக்கு? சொத்துக்கா, அழகுக்கா? அந்த பிள்ளைகிட்ட மார்க்கம் இருந்தது என்று சொன்னால் சொத்தையும் பார்க்காதீங்க, அந்த குடும்பத்தையும் பார்க்காதீங்க. அந்த பிள்ளையிடத்தில் நல்ல நற்குணம் இருந்ததுன்னு சொன்னா, அந்த குடும்பத்தில தீன் இருக்கிறது அப்படின்னு சொன்னா கட்டி கொடுத்துருங்க சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 4 விஷயங்களுக்காக வேண்டி ஒரு பெண் திருமணம் முடிக்கப்படுகிறான்னு சொல்லி அதிகமா நாம கேட்டிருக்கிறோம்ல, என்னைக்குமே அதை நம்ம செயல்படுத்தலானா? துன்கஹல் மர்அத்து லி அர்பஇன் லி மாலிஹா வ லி ஹஸபிஹா வ ஜமாலிஹா வ லி தீனிஹா ஃபஃபரு பிதாத்தி தீன். ஒரு பெண் அந்த மனமுடிக்கப்படுவதற்கான காரணம் பொருளாதாரம், ரெண்டாவது அந்த பெண்ணுடைய குடும்ப வம்சம், மூன்றாவது அந்த பெண்ணினுடைய அழகு, நாலாவது தீன் அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இதுல மார்க்கப்பற்றுள்ள பெண்ணாக இருந்தால் நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள், அது உங்களுக்கு நலவை ஏற்படுத்தும்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நம்ம முதல்ல பார்க்குற ஸ்டேட்டஸ் என்ன தெரியுமா? பிள்ளைக்கும் மாப்பிள்ளைக்கா இருந்தாலும் சரி, பொம்பளை பிள்ளைக்கா இருந்தாலும் சரி, கல்யாணம் முடிக்கிறதுல ஒரு இடத்துல இருந்து தகவல் வந்துச்சு அப்படின்னு சொன்னா நம்ம ஸ்டேட்டஸ் எப்படி, அவங்க ஸ்டேட்டஸ் எப்படி. இன்னைக்கு இதுதாங்க ஒரு கல்யாணத்தை முதல் தரமாக முடிவு செய்கின்ற இடம். பொருளாதாரம் மட்டும்தான் இன்னைக்கு நம்மகிட்ட குறிக்கோளா இருக்கு. எப்படி அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும்? அதுக்கப்புறம் தான் மாப்பிள்ளை எப்படின்னு விசாரிக்கிறது. அதாவது பொருளாதாரத்துல ஈக்குவலா வந்துட்டாதான் அடுத்த இது பாயிண்ட்டுக்கே போறோம். அந்த புள்ள அழகா இருக்காளா, அந்த குடும்பம் நல்லா இருக்குதா? இப்ப முதல் தரமாக நம்மிடத்திலே பொருளாதாரம் மட்டுமே அங்கே முன்வைக்கப்படுவதால் தான் அந்த பிள்ளைகள் இணைத்து வைக்கப்படுகின்ற போது வாளாவட்டியாக வந்து நிற்கிறார்கள். கசப்பாக இருந்தாலும் இதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு பொண்ணு வருது அல்லது மாப்பிள்ளை வருது, அவர்கிட்ட பொருளாதாரம்னா இல்லை, நல்லா படிச்சிருக்கிறாரு, 5 நேரம் தொழுகிறாரு அப்படின்னா எவ்வளவு சம்பாதிக்கிறார் மாப்பிள்ளை தானே கேட்கணும். பொருளாதாரம் மட்டுமே வாழ்க்கையை நம்மை கொண்டு போய் சேர்த்து விடாது. அது ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். ஒரு பெண்ணிடத்தில் அழகு இருக்கிறது என்பதற்காக அந்த பெண்ணை நீங்கள் திருமணம் முடிக்கின்ற போது சில காலங்கள் போனா அந்த அழகு போய்விடும். ஒருவரிடத்தில் பொருளாதாரம் இருக்கிறது என்பதற்காக ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ நீங்கள் தேர்ந்தெடுக்கின்ற போது சில காலங்களுக்கு பின்னால் பொருளாதாரத்தில் மாற்றங்கள் ஏற்படலாம்.
ஆனால் ஒருவரிடத்தில் இருக்கின்ற அந்த மார்க்க பற்று என்பது, தீன் என்பது மௌத்து வரைக்கும் மாறாது என்பதால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நீங்கள் செல்வத்திலே ஆழ்த்தி விட வேண்டாம், உங்களை செல்வத்திலே நீங்கள் வரம்பு மீறி போய்விட வேண்டாம், அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் அழகை மட்டுமே காட்டி திருமணத்தை முடிக்க வேண்டாம், அது அழிந்து விடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்கிறாங்க. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒருவருடைய மார்க்கத்தினுடைய பற்று, நற்குணம், இந்த ரெண்டை பற்றி நீங்கள் கேள்விப்படுகிறீர்கள், விரும்புகிறீர்கள். ஒரு மனுஷர் ஒரு உதாரணமா நம்ம இப்படி வச்சுக்கலாம், ஒரு மாப்பிள்ளை அல்லது ஒரு பெண், அந்த பெண்ணிடத்துல நற்குணம் இருக்கிறது, அதே மாதிரி மார்க்கம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தகவல் வந்து அவங்க வந்து பெண்ணோ மாப்பிள்ளையை கேட்டால் யோசிக்காமல் கொடுத்து விடுங்கள் அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திருமதியில வருது இந்த ஹதீஸ். ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், இதா ஹத்தப இலைக்கும் மன் தர்லௌன தீனஹு வ குலுகஹு, ஒருவரிடத்தில் இருக்கின்ற அந்த தீனும் அந்த குணமும் உங்களுக்கு பிடித்து போய் விடுமையானால், அவர்கள் வந்து உங்களிடத்திலே பிடித்து போனவர்கள் பெண்ணோ மாப்பிள்ளையோ கேட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஃபஸவ்வஜூ, கொடுத்துருங்க. அப்படி நீங்கள் கொடுக்காமல் விட்டால் என்ன வரும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இல்லா தஃஅலு தகுன் ஃபித்னா. அப்படி நீங்க செய்யலனா மார்க்கத்தையும் நற்குணத்தையும் முன்னிறுத்தி ஒரு பெண்ணும் மாப்பிள்ளை வருகின்ற போது அவர்களுக்கு திருமணம் முடித்து வைக்காமல் நீங்கள் தட்டிவிட்டால் அது என்ன ஆகும்னு சொல்றப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபித்னத்துன் ஃபில் அர்த், பூமியில குழப்பம் வருங்கிறாங்க. ஃபஸாதுன் அரீதுன், தீமைகள் பெருகிவிடும்ங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதானங்க நடக்குது. பிள்ளைகள் வந்து தலாக்குக்காக அவங்கூட வாழ மாட்டேன்னு நம்மள்ட்ட தைரியமா சொல்ற அளவுக்கு வந்து நிக்கிறாங்கல்ல. அப்ப இது இந்த பூமியில் இருக்கின்ற குழப்பம் தானே, தீமை தானே. பார்த்து பார்த்து மனம் முடிச்சு வச்ச என் புள்ள இப்படி வந்து நிக்குதேன்னு நீங்க அப்ப கலங்குறதுல எந்த அர்த்தமும் இல்லை. உங்களுக்கு முதன் முதலாக இருக்க வேண்டிய அந்த பாயிண்ட் என்பது மார்க்கம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம எப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுல எது வந்து நமக்கு தோதுவா இருக்குதோ அதை மட்டும் எடுத்துக்குவோம். சாப்பாடு வச்சிருக்கும் போது தொழுகையுடைய நேரமா இருந்தாலும் சாப்பிடுங்கன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு பெருமையா சொல்லிக்குவோம். ஜும்மாவுடைய பாங்கு சொல்லிட்டா உடனடியா பள்ளியாசலுக்கு வந்துருங்கன்னு அல்லாஹ் சொன்னதை மறந்துடுவோம். ஏன்னா அது நமக்கு கஷ்டமா இருக்கு. சாப்பிட்றது இன்பம். நிறைய விஷயங்கள்ல இதுதான் நடக்கும். ஹலாலான முறையில வியாபாரம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது இந்த காலத்துல முடியுமான்னு கேட்போம்.
நீங்க எவ்வளவு வேணாலும் செலவு பண்ணிக்கலாம் நல்ல முறையில் அப்படின்னு சொன்னா அதெல்லாம் வந்து நமக்கு கஷ்டம் இல்லை. அதனால அது நம்ம வாழ்க்கைக்கு இன்பத்தை தரு, அதை ஏற்றுக்குவோம். இப்படித்தான் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில போயிடுச்சு. அதனால தான் பல குழப்பங்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தான் நமக்கு சொல்லித் தராங்க. ஒரு பெண்ணோ மாப்பிள்ளையோ நீங்கள் பார்க்கின்ற போது ஒரு திருமண பந்தத்தை இணைப்பதற்கு முன்னால் அந்த பிள்ளைகளை தேர்ந்தெடுப்பதில் கவனம் செலுத்துங்கள். பொருளாதாரத்தை மட்டுமே முன்வைத்து கவனம் செலுத்தாதீர்கள். ஒரு அம்மா வந்தாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஃபாத்திமா பின்த் கைஸ் அப்படின்னு சொல்லி பேரு, ரலியல்லாஹு அன்ஹா. யா ரசூலல்லாஹ், ரெண்டு பேர் என்ன வந்து கல்யாணம் முடிக்கிறேன்னு கேட்டுக்கிறாங்க. ஒருத்தர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, இன்னொருத்தர் அபூ ஜஹம் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் ரெண்டு பேர்த்துல நான் யாரை கல்யாணம் முடிக்கிறது அப்படின்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டு பேருமே வேணாம், உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் முடிச்சுக்குங்க அப்படின்னாங்க. இப்ப இந்த ரெண்டு பேர்த்துக்கும் இந்த அம்மாவை கல்யாணம் முடிக்கிற அளவுக்குள்ள அந்த இது அப்படி என்னன்னு போய் பார்த்தா, முஆவியா ரலியல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வஹியை எழுதக்கூடிய எழுத்தாளராக இருந்தார். சுப்ஹானல்லாஹ். அபூ ஜஹம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்தா அவங்களுடைய மார்க்க பற்று அப்படிங்கிறது மிகவும் உன்னதமான மார்க்க பற்றாளராக எல்லா செல்வத்திலையும் சரி, மார்க்கத்திலையும் சரி, பாரம்பரியத்திலையும் சரி அத்துணை தகுதியும் அவருக்கு இருந்தது. ஆனாலும் அங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பெண்ணுக்கான மகன் யார் அப்படின்னு பார்த்தாங்க. இந்த ரெண்டு பேர்த்தை விட உசாமத் இப்னு ஸைத் சரியானவர் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்ந்தெடுத்து கொடுத்தாங்க. அந்த அம்மா சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவங்களை நான் என்னுடைய வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுத்தேன், அதனால எனக்கு அல்லாஹ் கண்ணியத்தை கொடுத்தா மேன்மையாக்கலாம். நான் இப்ப தேர்ந்தெடுக்கின்ற போதே ஒரு மணப்பெண்ணோ ஒரு மணமகனையோ தேர்ந்தெடுப்பதற்கு முன்னால் மார்க்கத்தை பாருங்கள். என் பிள்ளைக்கு தகுதியானவனா என்று ஒரு ஆணையோ பெண்ணையோ நீங்கள் தேர்ந்தெடுப்பதற்கு முன்னால் அங்க மார்க்கத்தை கவனித்து இவர்கள் தகுதியாகுவார்கள் என்ற நிலையிலே தேர்ந்தெடுக்கின்ற போதுதான் அந்த மன வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையா இருக்கு. நிறைய சொல்லலாம், டைம் எது அதற்கான நேரம் இல்லை. ஆனால் நாம் தேர்ந்தெடுக்கின்ற அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை சரியாக இருக்கணும்னா சின்ன பிள்ளையிலிருந்து அந்த பிள்ளைகளுக்கு சொல்லித்தரணும். பருவம் வயசு வந்துருச்சுன்னா அந்த பிள்ளைகளுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மன வாழ்க்கை என்றால் என்ன, திருமண வாழ்க்கை என்றால் என்ன, நீ நாளைக்கு போகக்கூடிய இடத்தில் நீ எப்படி இருக்க வேண்டும், சுசோகமாக சொல்லலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பிள்ளைகளுக்கு இதை நாம் கற்றுத் தரணும். ஏன்னா அவங்க வந்து இன்னைக்கு உலக மயமாக்கல்ல அப்படியே மூழ்கி போய் இருக்கிறார்கள்.
நவீன யுகம் அவர்களை கெடுத்து கொண்டிருக்கிறது. அப்ப அந்த பிள்ளைகளுக்கு நாம் பருவ வயதிலிருந்தே கற்றுத் தரணும். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மரண படுக்கையில் இருக்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இவர்களை காண வருகின்ற போது அன்னைக்கு அவரு தான் ஹலீஃபா. அவருக்கு பொம்பளை பிள்ளைகள்லாம் நிறைய இருந்துச்சு. இப்போ மூத்தா போகக்கூடிய நேரத்தில் வந்து அவருக்கு ஏதாவது உதவி தேவைப்படுமா, இந்த பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு அதாவது நேரடியாக கேட்காம உங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்குதா, தேவை இருக்குதா அப்படின்னு கேட்டப்ப என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்கன்னா அவர் சொல்கிறாரு, நான் ஒன்னத்தையும் நினைக்கல, ஏன் பாவம் இன்னும் எதுக்கெல்லாம் தௌபா செய்யாமல் இருக்கிற அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறேன்னாரு அவரு. இவர்கிட்ட இப்படியெல்லாம் கேட்டால் வேலையாகாதான்ட்டு நேரடியாக கேட்டாங்க. உங்களுக்கு குழந்தைகள் பல இருப்பதாக நான் கேள்விப்பட்டேன், இப்போ அவங்களுக்கு ஏதாவது உதவியை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா? உங்களுக்கு அப்புறம் நாங்கள் அவங்களுக்கு என்ன பண்ணணும்? அவங்க சொன்னாங்க, நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம் போங்க, என் பிள்ளைகளுக்கு வாக்கியாவினுடைய சூறாவை நான் கற்றுக் கொடுத்திருக்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வாக்கியாவை இரவிலே ஓதுகின்றவர்களுக்கு வறுமை வராது, அதனால என் பிள்ளைகளை பற்றி எனக்கு கவலை இல்லை, நீங்க ஒன்றும் செய்ய வேணாம் அப்படின்ட்டாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அவருடைய வஃபாத்திற்கு பிறகு நான் ஆச்சரியம் அடைஞ்சு போனேன், அந்த பிள்ளைகளுக்கான வாழ்க்கை சிறப்பாக எதிர்பாராத விதமாக எல்லாமே நல்லபடியாக அமைஞ்சிச்சு அப்படின்னாங்க. அதனால தான் ஆம்பளை பிள்ளைகளுக்கு குடும்ப வாழ்க்கையினுடைய விஷயங்களை பருவத்திலிருந்து சொல்லித்தாங்க, பொம்பளை பிள்ளைகளுக்கு அந்நூறு அத்தியாயத்தை கற்றுக் கொடுங்க அப்படின்னாங்க. சூரத்து நூர் 18வது ஜுசுவில் வரக்கூடிய அந்த சூறாவை கற்றுக் கொடுங்கன்னாங்க. ஏன்னா ஒரு பெண் யாருக்கெல்லாம் தன் முகத்தை காட்ட வேண்டும், ஒரு பெண் அவள் வீட்டுக்குள் எப்படி இருக்க வேண்டும், வெளியில் எப்படி இருக்க வேண்டும், ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலே எப்படியெல்லாம் பிரச்சனைகள் ஏற்படும், அவதூறுகள் களங்கங்கள் கற்பிக்கப்படுகின்ற போது ஒரு பெண் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவதூறுகளுக்கும் பழிச்சொல்லுகளுக்கும் விபச்சாரத்தினுடைய குற்றச்சாட்டுகளுக்கும் ஆளாகாமல் இருப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் அந்த குடும்ப வாழ்க்கையினுடைய அனைத்து தத்துவங்களையும் சூரா 100 சொல்லி தருது. அதை கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு சொல்லி மார்க்கம் சொல்லுது. எத்தனை பேர் கற்றுக் கொடுத்துருக்குறோம்? பிஎஸ்சி படிச்சு வச்சிருக்கேன், பயாலஜி டாக்டர், வக்கீல, அது சூரா 100 கற்றுக் கொடுத்தீங்களா? இல்லை. இப்போ எப்படி உங்க பிள்ளை வாழ்க்கை நல்லாக இருக்கும்? குறைஞ்சபட்சமாகது அந்த வாழ்க்கையினுடைய தத்துவம், இஸ்லாத்தினுடைய வழிமுறைகள், இஸ்லாமிய வாழ்வியலை அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லித்தாருங்கள். நிச்சயமாக திருமணத்திற்கு பின்னால் நீங்கள் சந்தோஷப்படுகின்ற அந்த வாழ்க்கையை உங்களுடைய பிள்ளைகள் வாழ்வார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய பிள்ளைகளுக்கு சிறந்த ஜோடிகளை அமைத்து கொடுத்து மன வாழ்க்கையில் ஈடுபடுகின்ற மணமக்களுக்கும் மன வாழ்க்கையில் இணைந்திருக்கின்ற மணமக்களுக்கும் அல்லாஹ் எல்லா வளங்களையும் நலங்களையும் பிள்ளை பேறுகளையும் நிரந்தரமான பிரிவில்லாத அந்த இணைப்பையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா.
தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.